இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா பிரபல நடிகை அவர்களோட மரணம். இரண்டாவது நியூஸ் பிரபல நடிகையான தேவயானி அவர்கள் அவங்களோட குடும்ப வாழ்க்கையை பற்றி ரீசெண்டாக ஒரு interview வில் பேசியிருந்தாங்க. இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா மும்பையை சேர்ந்த பிரபலமான நடிகை தான் நூர் மால்பிகா தாஸ். இவங்க ஏகப்பட்ட ஹிந்தி படங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கஜோல் அவர்களோட நடிச்சிருந்த தி ட்ரையல் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தொடர்ந்து ஏகப்பட்ட வெப்சீரிஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் முக்கியமான படங்கள் இவங்களோட நடிப்பில் வந்திருந்தது அப்படின்னு சொல்லணும்னா சிஸ்கியான், வால்கா மேன், பேக்போர்ட் ரஸ்டல் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. மும்பையில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தான் இவங்க குடி வந்திருக்காங்க. அண்ட் சமீபத்தில் இவங்களோட வீட்டில இருந்து ஒரு துர்நாற்றம் வந்திருக்கு. இதனால அக்கம் பக்கத்தினர் பக்கத்தில் போலீஸில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ஃபேனில் இவங்க பிணமாக தொங்கியிருக்காங்க. உடல் அழுகிய நிலையில் இருந்திருக்கு. அண்ட் அதனால தான் அந்த ஒரு துர்நாற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு ஜஸ்ட் முப்பத்தி அஞ்சு வயசு தான் ஆகுது. இவ்வளோ சின்ன வயசுலேயே சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ஏன் தூக்கு போட்டு இறந்தாங்க அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. மேலும் இவங்க நல்லபடியாக தான் படங்கள் நடித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிலையில் இவங்களோட மர்மமான மரணம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நடிகர் சங்கம் இந்த ஒரு கேஸை முறையாக விசாரிக்கணும் அப்படின்னு மகாராஷ்டிரா முதல்வரான ஏக்நாத் ஷிண்டே அவர்கள்ட்ட முறையிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு கேஸ் சிபிஐ பக்கம் போயிருக்கு. இவங்க ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இல்லை அது தற்கொலை தானா இல்லை கொலையா, ஏன் இந்த மாதிரியான ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா சினித்துறையில் இருக்கக்கூடிய ஏராளமான நடிகர்களுக்கும் சரி நடிகைகளுக்கும் சரி இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் அது காலப்போக்கில் மறைஞ்சிரும். அதே மாதிரி இதுவும் இருக்கக்கூடாது. இனி சினி இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி யாரோட உயிரும் போகக்கூடாது, குறிப்பாக இந்த மாதிரியான இளம் பெண்கள் உயிர் போகக்கூடாது அப்படின்னு ரொம்பவே மும்முரமாக இந்த ஒரு கேஸை விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நூர் மால்பிகா தாஸ் எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற விளக்கம் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்க பிரபல நடிகையான தேவயானி அவர்கள் அவங்களோட லைஃப்ல அவங்க ஹஸ்பண்டை பற்றி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில தான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் தான். அண்ட் அந்த ஒரு டைம் நான் சினிமாவில் ரொம்பவே பீக்கில் இருந்தேன். என் வீட்லேயும் இவரை கட்டிக்க ஒத்துக்கலை. நாங்கள் எங்கள் வீட்டை மீறி தான் இந்த ஒரு கல்யாணத்தை பண்ணியிருந்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்குள்ள ஏகப்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே அவர் புரிஞ்சுக்கிட்டு எனக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவர் சிகரெட் பிடிப்பார். அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை ஒரேடியாக எல்லாத்தையுமே விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டு வேலைகள் செய்வேன், அதற்கப்புறம் நடிக்கவும் போவேன். இதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் ஏகப்பட்ட வேலைகள் அவரும் பண்ணியிருக்காரு. குழந்தைகள் வளர்க்குறதுல மிகப்பெரிய அளவில் அவரோட பங்கு இருந்திருக்கு. இப்படி என் கணவர் எனக்காக எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டாரு அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. தேவயானி அவர்கள் கணவரை பற்றி ஷேர் பண்ணியிருந்த இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.